Welcome to APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இந்த பூமி கோயம்புத்தூர்லேருந்து 27 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கராவுக்கு வந்து 600 அடி வருங்க. இந்த ரோட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி வரம் சைட் போட்டு வீடுகாக இருக்குதுங்க. இந்த வீடுக்கு தானுங்க சுற்றி வரம் சைட்டு வந்து சென்ட் 4 லட்ச ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குது. அருமையான லேண்டுங்க. இது வந்து 5 ஏக்கரை வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா செட்டிபாளையம், செட்டிபாளையம் ரோட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் சித்தநாயக்கம்பாளையம். இந்த சித்தநாயக்கம்பாளையத்துக்கு பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குது. இந்த பூமி தானுங்க வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏக்கரா வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கரா வந்து கேட்டிங்கன்னா 1 கோடி ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கரா. ஆனால் 1 கோடி ரூபாய்க்கு இந்த ஏரியாவிலேயே வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க பூமி. இது புதுசாக வந்துக்குது விற்பனைக்கு. இதே பூமி தானுங்க, ஒரே மட்டமான பூமி. ஒரு ஏக்கராவுக்கு வந்து 150 அடி கிடைக்கும் ரோடு பீஸ். இந்த பூமி தானுங்க. இது சித்தநாயக்கம்பாளையத்துலேருந்து வர்ற வழிங்க. இந்த வழி தானுங்க. இடையபாளையத்துலேருந்து வரலாம். உங்களுக்கு கம்பெனி கட்டுறக்கா அல்லது சைட்டு போடுறக்கா விவசாயத்துக்கு வேணாலும் இந்த பூமி ஆகும். இந்த ரேட்டுக்கு இந்த பூமி இந்த ஏரியாவிலேயே கிடையாது. இந்த ரேட்டில் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பூராமே 2 கோடி 1.5 கோடி தான் சொல்கிறாங்க. இது குறைஞ்ச வச்ச விலையில் உங்களுக்கு புதுசாக ஒரு பூமி விலைக்கு வந்திருக்குது. இந்த ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. பாருங்கள், வீடியோவில் தெரியிற பூமி ஒரே ஸ்கொயராக வரும். இது ப்ரைஸ் வந்து 1 கோடி சொல்கிறான் அப்படிங்க. என்ன நேரில் உட்காந்து பாட்டிட்டு பேசுனா கொஞ்சம் நஞ்சம் குறைச்சி பேசலாம். ஒரே மட்டமான பூமிங்க. ரோடு பீஸ் வந்து ஒரு ஏக்கராவுக்கு 150 அடி கிடைக்கும். கம்பெனி கட்டுறதுக்கெல்லாம் நீங்கள் தொலாவுனாலும் இந்த ஏரியாவில் கிடையாது. இது புதுசாக வந்திருக்குது. இந்த பூமி பார்க்கணுன்னா உடனே நம்மளுக்கு கூப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம நம்பர் நோட் பண்ணிக்கங்க. 9976303440. இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. மட்டமாக பூமி, செம்மண் பூமிங்க. அது சூப்பர் பூமி. பில்டிங்குமாக, விவசாயம் பண்ணுறதுக்குமாக, கம்பெனி கட்டுறதுக்குமாக, சைட்டு போடுற ப்ரொஃபஷனுக்குமாக நல்ல பூமிங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.